We support Jallikattu. We support Jallikattu. We will do Jallikattu. We will do Jallikattu. படை போதுமா? படை போதுமா? வேண்டும் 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 வேண்டும். தடை செய், தடை செய். நீங்க கல்ச்சர் கல்ச்சரை பாதுகாக்கிறதுக்காக மட்டும் தான் ரூல்ஸ் இருக்கு. ஆனா ரூல்ஸே கல்ச்சரை பேன் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் எங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் உங்களோட பெரிய தப்பு. த- tamilnadu ல மட்டும் இல்ல, உலகத்து ஃபுல்லா எல்லாரும் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுவோம். நீங்க நாங்கன்னு கிடையாது, நம்ம நம்மன்னு சொல்லி எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். Jallikattu எங்களுக்கு வேணும் இல்ல, நாங்க கண்டிப்பா Jallikattu செய்ய தான் செய்வோம். நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க.
பிரிச்சு பல பல இடத்துல பிரிஞ்சு இருந்தோம். எங்களுக்கு அடுத்த தலைமுறை என்னன்னு தெரியாம இருந்தோம், எங்க கலாச்சாரம் என்னன்னு தெரியாம இருந்தோம். அதை நாங்களே சகிச்சுக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு என்னன்னு புரிய வச்ச பீட்டாக்கு ஒரு வகையில் நாங்க இங்க நன்றி தெரிவிக்கிறோம். ஒரு உணர்வோட நாங்க எல்லாம் இங்க சேர்ந்து இருக்கோம். ஜாதி, மதம், அரசியல் எல்லாத்தையும் அப்பாற்பட்டு ஒரு ஸ்டூடெண்ட்ஸா, ஒரு யங்ஸ்டர்ஸா, ஒரு டீனேஜர்ஸா, ஒரு தமிழனாய் இங்க நாங்க சேர்ந்து இருக்கோம். எங்க தமிழ் கலாச்சாரத்தை, எங்க தமிழ் மண்ணையும், எங்க தமிழனையும் எங்களை வாழ விடுறதுக்கு என்ன வழி இருக்கோ இதுக்கு மேல கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டோம். நாங்க கொடுக்கிற இடத்துல இருந்தோம், இன்னைக்கு நாங்க எடுக்கிற இடத்துக்கு போயிட்டோம். இதுக்கு மேல இருக்க எல்லாத்தையும் கொடுத்து இழந்து நிக்கிறோம். இதுக்கு மேல நாங்க வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம் ரைட் இருக்கட்டும். ஆனா
வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு. விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். வேண்டும், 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 வேண்டும். தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். காப்போம், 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 காப்போம். வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு. விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். வேண்டும், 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 வேண்டும். தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். காப்போம், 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 காப்போம். ஆனா எங்க நாட்டுல தமிழ் நாங்க.